ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ஏழாவதும் எட்டாவது கொஷின் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏழாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் எண் கோடுகளில் எவை சரியாகவும் எவை தவறாகவும் குறி குறிப்பிடப்பட்டுள்ளன என்பதை காரணத்துடன் கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது எண் கோடு அஞ்சு கொடுத்துருப்பாங்க, அது சரியாக தவறான்னு நம்ம கூறணும், காரணமும் கூறணும், ஏன் தவறு ஏன் சரின்னு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் அதில் இது எண் கோடு சரியாக குத்துக்கிறாங்களா தவறாக பாருங்கள். பூஜ்ஜியத்துக்கு அப்புறம் இந்த சைடு கழித்தல் ஒன்று, கழித்தல் ரெண்டு, கழித்தல் மூணு, கழித்தல் நாலு, கழித்தல் அஞ்சு, கழித்தல் இந்த சைடு கரெக்டாக குத்துக்கிறான். அதே இந்த சைடு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வரணும், ஆனால் இங்கே ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்துன்னு குத்துக்கிறான். அப்போது இந்த சைடு வலதுபுறம் இருக்கிறது தவறாக குத்துக்கிறாங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போ தவறாக சொல்லியிருக்காங்க, நம்ம எழுதணும். காரணம் ஏன் கேட்டுருந்தாங்க, அது காரணம் பார்த்திங்கன்னா ஏனெனில் வலதுபுறம், இது வலதுபுறம் தான், பூஜ்ஜியத்துக்கு இந்த சைடு வந்து வலதுபுறம் மிகை முழுக்கள் தொடர்ச்சியாக யாக குறிப்பிட பிடப்படவில்லை. இடதுபுறம் குறைமுழுக்கள் தொடர்ச்சியாக குறிப்பிடப்பட்டுள்ளது பட்டுள்ளது. இந்த சைடு இடதுபுறம் கரெக்டாக தான் குத்துக்கிறான், ஆனால் இந்த வலது பக்கம் தான் தவறாக குத்துக்கிறாங்க. அதுதான் இங்கே காரணம் நம்ம எழுதியிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். இங்கே பூஜ்ஜியம் இருக்குது, இதுக்கப்புறம் வலது பக்கம் பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அதே இந்த சைடு பாருங்கள், இடது பக்கம் கழித்தல் ஒன்று, கழித்தல் ரெண்டு, கழித்தல் மூணு, கழித்தல் நாலு, கழித்தல் அஞ்சு, கழித்தல் ஆறு. அப்போது இது எண்கோடு சரியாக குத்துக்கிறாங்க. அப்போது இது சரி. அது காரணம் கூறினால ஏன் சரின்னு, எண்கோட்டில் முழுக்கள் சரியாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். இங்கே பூஜ்ஜியம் இருக்குதுங்களா? இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த சைடு கரெக்டாக கொடுத்துக்கிறாங்க வலதுபுறம். அதே இடதுபுறம் பாருங்கள், கழித்தல் ஒன்று, இங்கே ஒரு அலகு விட்டுட்டுக்கிறாங்க, அதுக்கப்புறம் கழித்தல் ரெண்டுன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது கூட தவறு. இங்கே கழித்தல் ரெண்டுன்னு வரணும், ஆனால் ஒரு அலகு விட்டுட்டு கொடுத்துருக்கறனால இதுவும் தவறு. அப்போது இதுக்கு தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளது, ஏனெனில் கழித்தல் ஒன்றுக்கும் கழித்தல் ரெண்டுக்கும் இடையில் இடைவெளி விடப்பட்டுள்ளது. அதாவது கழித்தல் ரெண்டு தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது மூணாவது ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். எங்கேயும் பூஜ்ஜியம் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு பதினாலு. அப்போ ரெண்டு ரெண்டு அழகாக கொடுத்துக்கிறாங்க. அதே இந்த சைடு பாருங்கள், கழித்தல் ரெண்டு கழித்தல் நாலு கழித்தல் ஆறு கழித்தல் எட்டு கழித்தல் பத்து பன்னிரெண்டுன்னு கொடுத்துக்குறாங்க. அப்போது இது ரெண்டுமே சமமாக இருக்குது ரெண்டு சைடுமே. அப்போது இது சரி. அப்போது சரியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முழுக்கள் சம தொலைவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இந்த அஞ்சாவது கொஷின் பாருங்கள். இங்கே பூஜ்ஜியம் இருக்குது. வலது பக்கம் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இது கரெக்டாக கொடுத்துக்குறோம். அதே இடதுபுறம் பாருங்கள், கழித்தல் ஆறு கழித்தல் அஞ்சு இந்த மாதிரி ரிவேர்ஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. கழித்தல் ஒன்று இங்கே வரணும், அப்போது இது மாற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போது இது தவறு. அப்போது தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த சைடு தான் தவறாக கொடுத்துக்கிறாங்க, அதனால குறை முழுக்கள் தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின் பாருங்கள். இதில் நாலு கொஷின் இருப்பாங்க. எட்டாவது ஃபஸ்ட்டு கொஷின், கொடுக்கப்பட்டுள்ள எண்களுக்கு இடையே உள்ள அனைத்து முழுக்களையும் எழுதுக. முழுக்களை நம்ம எழுதியிருக்கணும், புரிஞ்சுதுங்களா? அப்போது ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ஏழு மற்றும் பத்து இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்க முழு எண்களை நம்ம எழுதணும். அப்போ ஏழு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. பத்து எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இதுக்கு இடைப்பட்ட நடுவில் இருக்க எண்களை நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், இது ஏழு, இது பத்து, இதுக்கு நடுவில் என்ன இருக்குது? எட்டு, ஒன்பது. அப்போது என்ன எழுதணும்? ஏழுக்கும் பத்துக்கும் இடைப்பட்ட முழுக்கள் பார்த்திங்கன்னா என்ன இருக்குது? எட்டு, ஒன்பது. அப்போது எட்டு, ஒன்பது. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் எழுதணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் ஐந்து மற்றும் நாலு. அப்போ கழித்தல் ஐந்து எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அதே கூட்டல் நாலு பாருங்கள், இங்கே இருக்குது. அப்போ இதுக்கு ரெண்டுக்குமே நடுவில் இருக்க எ முழு எண்களை நம்ம எழுதணும். அப்போது அப்போ பாருங்கள், கழித்தல் ஐந்துக்கும் நாலுக்கும் இடைப்பட்ட முழுக்கள். அப்போது என்னென்ன இருக்குது பாருங்கள், இது அப்படியே நேராக எழுதணும். கழித்தல் நாலு, கழித்தல் மூணு, கழித்தல் ரெண்டு, கழித்தல் ஒன்று, அதுக்கப்புறம் பூஜ்ஜியம், ஒன்று, ரெண்டு, மூணு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், கழித்தல் மூணு மற்றும் கழித்தல் மூணு. இந்த எண் கோடு நீங்கள் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எழுதணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் மூணு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் கூட்டல் மூணு இங்கே இருக்குது. அப்போ இதுக்கு நடுவில் இருக்க எண்களை நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், கழித்தல் மூணுக்கும் மூணுக்கும் இடைப்பட்ட முழுக்கள். இப்போ என்னென்ன இருக்குது? கழித்தல் ரெண்டு, கழித்தல் ஒன்று, பூஜ்ஜியம், ஒன்று, ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கழித்தல் ஐந்து மற்றும் பூஜ்ஜியம். கழித்தல் அஞ்சு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. பூஜ்ஜியம் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ இதுக்கு நடுவில் இருக்க முழு எண்களை நம்ம எழுதணும். அப்போது கழித்தல் ஐந்துக்கும் பூஜ்ஜியமுக்கும் இடைப்பட்ட முழுக்கள் கல் பார்த்திங்கன்னா என்ன? கழித்தல் நாலு கழித்தல் மூணு கழித்தல் ரெண்டு கழித்தல் ஒன்று. புரிஞ்சுங்களா? இதோட நின்றுடும். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எட்டாவதுல இருந்ததுக்கு அவ்வளோதான்.